தானே தமிழர் சங்கம் சார்பில் 9 ஆம் ஆண்டு பொங்கல் விழா பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு தானா மேற்கு கோட்பந்தர் சாலை, பிரேட் பார்க், கிறிஸ்து நகர், ஹோலி ட்ரினிட்டி ஆங்கிலப் பள்ளி வளாகத்தில் விமரிசையாக நடைபெற்றது. பொங்கல் விழாவை முன்னிட்டு தானே தமிழர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்ட பொங்கலிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலுடன் விழா துவங்கியது. ரேகா தேவதாஸ், முத்து நாச்சியார், செல்வி ரெஜினா ஆகியோர் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் பாடினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மகாராஷ்டிரா மாநில நீர் மற்றும் சுகாதாரத்துறை இயக்குனர் இ. ரவீந்திரன் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். விழாவில் மும்பை விழித்தெழு இயக்கம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீதர் மேற்பார்வையில் தமிழர்களின் தொன்மையான இசைக்கருவியான பறை அடித்தல், தற்காப்பு கலையான சிலம்பாட்டம், சுருள் வாள் வீசுதல் உள்ளிட்டவை இடம்பெற்று இருந்தது. சிலம்பாட்ட வீரர்கள் தனியாக மற்றும் குழுமமாக தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். குழந்தைகளின் பரதநாட்டியம், கரகாட்டம், நடனங்கள், கும்மி அடித்தல் ஆகியன இடம்பெற்று இருந்தது. குழந்தைகள் நடனத்தில் விவசாயத்தின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில் பதாகைகளை ஏந்தி நடனம் ஆடினர். பாடகர் ஆனந்தராஜ் பாடல் பாடினார். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர்கள் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்ச்சியில் தானே தமிழர் சங்க ஆலோசகர்கள் தங்கப்பன், என். கண்ணன், சு. குமணராசன், எம். ராஜா, ஓய்வு பெற்ற ICICI வங்கி அதிகாரி மோகன்ராஜ், தொழிலதிபர்கள் சிவகுமார், பச்சன், அய்யாவழி பூதப்பாண்டி, சன் குழும மேலாளர் எட்வின் பிரான்சிஸ், காரை ரவீந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவில் ரவீந்திரன், சு. குமணராசன், மோகன்ராஜ், சிவகுமார், இருதயராஜ் ஆகியோர் உரையாற்றினர். குமணராசன் தனது உரையில் தமிழர் வாழ்வியல், கலாச்சாரம் குறித்து பேசினார். நிகழ்ச்சியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ, மாணவியர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. யோகா மாஸ்டர் கணேஷ் உடற்பயிற்சி மற்றும் உடல் நலம் தொடர்பான ஆலோசனைகள் வழங்கினார். பெண் குழந்தை ஒருவரின் கல்விக்கு உதவிய தானே தமிழர் சங்கத்திற்கு மாற்றுத்திறனாளி பெற்றோர் மேடை அருகில் வந்து நன்றி தெரிவித்தனர். சிறப்பு விருந்தினர், நன்கொடையாளர்கள், சங்க நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். 10 அதிர்ஷ்டசாலிகள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை சங்க செயலாளர் டாக்டர் பெருமாள் தொகுத்து வழங்கினார். பொருளாளர் அமலோற்பவநாதன் நன்றியுரை ஆற்றினார். நிறைவாக சிறப்பு விருந்தோம்பல் நடைபெற்றது. பொங்கல் விழா நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பொங்கல் விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தலைவர் இருதயராஜ், செயலாளர் டாக்டர் பெருமாள், பொருளாளர் அமலோற்பவநாதன், இணைச் செயலாளர் பிரேம்நாத், கமிட்டி உறுப்பினர்கள் Velmurugan, G. Thirumal, Vadivelu, Muthusamy, A. Michael, Vincent, Subramanian, Amalan, Rekha Devadas, C. Muthu Nachiyar, M. Selvi Rajina, Prithika Sivaraj ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.